திருச்சிற்றம்பலம். தினமொரு பதிவாக திருமூலரின் திருமந்திரத்தை பாடலும் மற்றும் விளக்கங்களை பற்றியும் காண்போம். இன்று கடவுள் வாழ்த்திலிருந்து ஆரம்பிக்கலாம்.
ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேன்.
ஆயிரம் ஒன்று. கடவுள் வாழ்த்து. ஒன்றவன் தானே இரண்டவன் இன்னருள் நின்றனன் மூன்றினுள் நான்குணர்ந்து தானைந்து வென்றனன் ஆறு விரிந்தனன் ஏழம்பர் சென்றனன் தான் இருந்தான் உணர்ந்தெட்டே. இறைவன் ஒருவனே, அவனைத் தவிர வேறு தெய்வங்கள் இல்லை. அதாவது உலகத்தில் உள்ள அனைத்து தெய்வங்களும் அண்ட சராசரங்களும் அதிலுள்ள அனைத்து அனைத்தும் இறைவன் ஒருவனாகவே இருக்கின்றான். ஒன்றாக இருக்கும் இறைவனின் அருளானது இரண்டாக இருக்கின்றது. அசையா சக்தியான இறைவனின் அருள் அவனிடம் இருந்து அசையும் சக்தியாக வெளிப்படுகின்றது. இரண்டாக இருக்கும் இறைவனே பிரம்மன், விஷ்ணு, சிவன் ஆகிய மூன்று தெய்வங்களையும் நின்று படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்று விதமான தொழில்களையும் புரிகின்றாய். மூன்றாய் மூன்றாய் நின்ற இறைவனே உயிர்களை தன்னை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற மாபெரும் கருணையில் ரிக், யஜுர், சாம, அதர்வன ஆகிய நான்கு விதமான வேதங்களாகவும் நிற்கின்றான். நான்கு வேதங்களாக இருக்கும் இறைவனே ஐம்பூதங்களாகவும் இருக்கின்றான். ஐம்பூதங்களாக இருக்கும் இறைவனே உயிர்களில் உடலில் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாதகம், விசுத்தி, ஆக்ஞை ஆகிய ஆறு சக்கரங்களாகவும் விரிந்து இருக்கின்றான். ஆறு சக்கரங்களாக விரிந்திருக்கும் இறைவனே மூலாதாரத்தில் குண்டலினி சக்தியாக இருந்து யோகங்கள் புரிவதன் மூலம் ஆறு சக்கரங்களுக்கும் மேலேறி ஏழாவது சக்கரத்தானத்திற்கு சென்று அதையும் தாண்டி பரவெளியில் உறைந்திருக்கின்றான். ஏழு சக்கரங்களிலும் உறைந்திருக்கும் இறைவனை தனக்குள்ளே உணர்ந்து உயிர்களை அவனை எட்டுதலே முக்தியாகும். இந்த திருமூலரின் திருமந்திரத்தை கேட்பதால் நமக்கு என்ன பயன் என்பதை திருமூலரே கூறியுள்ளார். திருமூலனாகிய யாம் வழங்கிய இந்த மூவாயிரம் தமிழ் மந்திரங்களும் யாம் பெற்ற இன்பம் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் பெற வேண்டும் என்ற அன்பினாலேயே எம் குருநாதன் இறைவனின் அருளால் வழங்கப்பெற்றது. இந்த மந்திரங்களை காலையில் எழுந்து அவற்றின் பொருளை ஓதி உணர்ந்து அதில் உள்ள கருத்துக்களை கடைபிடித்து வந்தால் உலகங்கள் அனைத்திற்கும் தலைவனாகிய சதாசிவமூர்த்தியை சென்று அடைந்து யாம் பெற்ற பேரின்பத்தை அனைவரும் பெறலாம் என்று பாடல் தொண்ணூத்தி ஒன்பதில் அருளுகிறார். இறைவனை அடைய திருமூலரின் திருமந்திரத்தை தினமும் காலையில் எழுந்து ஓதி அதன் பொருளை உணர்ந்து வாழ்வில் சிவபெருமானை அடையும் வழியை பெறுவோமாக. திருச்சிற்றம்பலம். நாளை பதிகம் இரண்டில் இணையலாம். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். எம் பெருமானின் அருள் பரிபூரணமாக உங்கள் வாழ்வில் நிறைந்திருக்கட்டும். மேலும்.